தமிழக வெற்றிக் கழகம் கட்சி கொடியில் பல்வேறு அரசியல் குறியீடுகள் இருக்கிறதா பலரும் டீகோட் பண்ணுறாங்க. அதையும் தாண்டி அதில் ஆன்மீகம் சார்ந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத வாழ்வியல் ஜோதிடர் சீதா சுரேஷ் நம்மிடம் பகிர்ந்திருக்கிறார். வாங்க, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கி தமிழக வெற்றி கழக தலைவர் திரு விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சி கொடியையும் கட்சி கொடி பாடலையும் வெளியிட்டிருக்காரு. இதில் வந்து பல்வேறு அரசியல் குறியீடுகள் அரசியல் குறியீடுகள் இருக்குது அப்படின்னு ஒரு பக்கம் பேசுபொருளாக இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய கொடியில் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் என்னென்ன இருக்கு?
பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அரசியலுக்கு வருவார் அப்படின்னு அப்பையிலேருந்தே சொல்லிட்டு இருக்கிற ஜோசியர் நான்.
ஓகே.
அதே மாதிரி வந்து ரஜினிகாந்த் சார் வந்து இந்த காக்கா கழுகுன்னு சொன்னார் இல்லையா, அப்போவே வந்து அவர் வந்து ரஜினிகாந்த் வந்து கழுகு தான், இவர் வந்து காக்கா தான், இவருக்கு சனி பலம் அதிகமாக இருக்குது. காக்கா வந்து நீங்கள் காக்காய்க்கு உணவிட்டீங்கன்னா என்ன பண்ணும், அது தனியாக சாப்பிடுமா? கத்தி கத்தி எல்லா காக்கையும் கூப்பிட்டுட்டு சாப்பிடும். அதே மாதிரி இவர் தன்னுடைய காக்கா கூட்டமாக இருக்கக்கூடிய ரசிகர்கள் எல்லாம் ஒருங்கிணைச்சு இவர் வந்து தளத்தில் நிற்பார், ரஜினிகாந்த் சார் வந்து அப்படி நிற்க மாட்டார் அப்படின்னு நம்ம அப்போவே சொல்லியிருந்தோம். அதை கரெக்டாக பண்ணார். அதே மாதிரி அவர் பிறந்தது வந்து 22/7/1974 சனிக்கிழமை பிறந்திருக்காங்க விஜய் சார்.
ஓகே. அதில் என்ன ஸ்பெஷல்?
அதில் என்ன ஸ்பெஷல்னா 22 2 2ங்கிறது சந்திரன். சந்திரன் 2 முறை பலமாக இருக்கார் அவருக்கு.
ஓகே.
2 முறை பலமாக இருக்கார். அவங்க அம்மா பலம், அதனால தான் சோபா மேடம் வந்து எல்லா விதத்துலையும் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது. அந்த 2 2 சேர்ந்து 4 உருவாக்கும். 4 என்பது ராகு. ராகு என்பது வந்து பார்த்தீங்கன்னா திடீர் உயர்வை தரும், திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அசைக்க முடியாத ஒரு பலத்தை தரும். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜன ஜாதகத்திலேயே சனீஸ்வர பகவான் பலமாக இருக்கிறார். அதனால தான் அவரை காக்கான்னு சொன்னோம், அவருடைய கூட்டத்தை காக்கா கூட்டம்னு சொன்னோம். விஜய் சார் காக்கா தான், அவர் சனி பலமான ஆள். அவருடைய கூட்டம் ரசிகர்கள் வந்து அவர் காக்கா கூட்டம் தான், அது சரிதான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஓகே.
அது சரியாக தான் அவர் அவருடைய ரசிகர்களை வழி நடத்தி ரசிகர்களாக இருந்தவர்களை இப்போ வந்து அரசியலுடைய தொண்டர்களாக மாற்றியிருக்கிறார்கள். அதேமாதிரி விஜய் இயக்கம்னு வந்து நடத்தி அந்த பல நலத்திட்டங்கள்லாம் செய்ய சொல்லி சொன்னார். அதேமாதிரி அவர் அரசியலுக்கு வருவார்னு சொன்னோம். இந்த அவருடைய அந்த 22 எல்லா இடத்துலையும் வச்சிருப்பார். கார் நம்பர்லையும் 22 வச்சிருப்பாரு. அதே மாதிரி இன்னைக்கு தேதி என்னது, 22 22/8/2024 வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கட்சி கொடியை அறிமுகப்படுத்துறாரு. இப்போ கட்சி கொடியை அறிமுகப்படுத்தும் போது அதில் என்ன பண்ணுறாருன்னா அவருடைய அந்த 22 ஆக்டிவேட் பண்ண ரெண்டு மடங்கு சந்திரன் பலம் அதை ஆக்டிவேட் பண்ணுறாரு. இன்னொன்று 8ங்கிறது சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் அவருக்கு எப்படி இருக்காருன்னா எல்லாருக்கும் சந்திராசிரமம் சந்திராசிரமம் நம்ம பயப்படுவோம்ல, ஆனால் அவர் மட்டும் சந்திராசிரம யோகத்தில் இருக்கிறார்.
ஆமாம்.
அதனால தான் இன்னைக்கு அவருக்கு பூச நட்சத்திரம் கடகராசிக்கு இன்னைக்கு சந்திராசிரம நாளில் வந்து அவர் கட்சி கொடியை வெளியிடுறாரு. சந்திராஷ்டம யோகம், இதை புரிந்து கொள்ளாமல் சந்திராஷ்டம நாளில் வெளியிட்டாரு அப்படின்னு சிலர் சொல்றாங்க. அது தவறு. அப்படி இல்லை, சந்திராஷ்டமமே அவருக்கு யோகம்.
ஓகே.
அந்த சந்திராஷ்டம நாயகியாக இருக்கக்கூடியது அகிலாண்டேஸ்வரி. திருச்சி திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி. அவர் தான் பஞ்சபூத ஸ்தலங்கள்ல நீர் ஸ்தலம்னு சொல்லக்கூடியது. அந்த அகிலாண்டேஸ்வரிக்கு ரொம்ப பிடித்தது. அகிலாண்டேஸ்வரிய உடைய பிரியமான ஒரு மிருகமாக இருக்கக்கூடியது யார் அப்படின்னா யானை. அதனாலதான் அவர் யானை சின்னத்தை பயன்படுத்துறாரு.
ஓகே.
அந்த அகிலாண்டேஸ்வரிக்கு அங்கே அகிலான்னு ஒரு யானை இருக்கும். அந்த யானை அகிலாண்டேஸ்வரிக்கு ரொம்ப பிடிக்கும். அகிலாண்டேஸ்வரிக்கு பிடித்தது யானை. சந்திராஷ்டம யோகத்தை பெற்ற விஜய் யானை சின்னத்தை பயன்படுத்துறது மிக சரி. அதே மாதிரி சந்திரமங்கல யோகம், அவருக்கு வந்து சந்திரன் செவ்வாயோட சேர்ந்து ராசி கட்டத்துல கெட்டு போய் அம்சத்துல உச்சமா இருப்பாரு. அதனாலதான் அதிகம் பேச மாட்டாரு. நிறைய பேர் விமர்சனம் பண்றாங்க, அதிகம் பேசலன்னா அரசியல்ல எப்படிப்பா ஜெயிக்க முடியும்? காமராஜர் எங்க அதிகம் பேசினாரு, எம்ஜிஆர் எங்க அதிகம் பேசினாரு, கலைஞர் அதிகம் பேசினாரு, அண்ணாதுரை அதிகம் பேசினாரு. அவங்க அரசியல் வேற. இப்ப காமராஜர் வந்து அதிகம் பேசினாரா? செயல் வடிவம் காட்டினார். அதே மாதிரி வந்து எம்ஜிஆர் எங்க அதிகம் பேசினார், செயல் வடிவம் காட்டினார். அவங்கள ஜெயிக்கலையா? அவங்கள அரசியல் பண்ணலையா? அவங்கள வந்து நிலைச்சு நிக்கலையா? அரசால் இல்லையா? அது அப்படி அல்ல. அவங்க வந்து அளவா பேசி சாதிக்கும் திறன் பெற்றவர் விஜய்.
ஓகே, இந்த சந்திராஷ்டம யோகம் அப்படின்றீங்கல்ல, அந்த யோகம் பெற்றவர்கள் எந்த சமூகத்தில் எந்த நிலை வரை உச்சம் தொட்டிருக்கிறாங்க? இதுக்கு முன்னாடி யாராவது உதாரணம்?
இல்ல, சந்திராஷ்டம யோகம் பெற்றவர்கள் ஒரு அரசியலுக்குள்ளார போறாங்கன்னா அவங்க அரசியல் தளத்தில் நிலைச்சி நிற்பாங்க வாழ்நாள் முழுவதும்.
ஓகே.
அதே மாதிரி எந்த ஒரு இடத்த தொட்டாங்களோ அந்த இடத்துல வந்து போராடி வெற்றி பெற்று முன்னாடி போயிடுவாங்க.
ஓகே.
இப்ப சினிமாக்குள்ளார வரும்போது நாளைய தீர்ப்பு படத்துல அவங்க அப்பா எஸ்எஸ் வந்து அறிமுகப்படுத்தும் போது இவெல்லாம் ஒரு நடிகனா, இவெல்லாம் என்ன பண்ண போறான் அப்படின்னு கேலி செய்தவர்கள் நிறைய பேர். ஆனா போராடி நிறைய ஜெயிச்சு எத்தனை படங்கள் எவ்வளவு போராடி ஜெயிச்சார் இல்லையா? அவருக்கு சக போட்டியாளன் யாரு அப்ப? அஜித். அப்ப சாக்லேட் பாய் மாதிரி இருப்பார் அஜித். அஜித் படம்லாம் ஹிட்டு. இவருக்கு ஒண்ணுமே புரியாது. ஆனா அஜித்துக்கு எது இதெல்லாம் வராது, டான்ஸ் வராது, இவர் டான்ஸ் கத்துக்கிட்டாரு, புரியுதுங்களா? ஹியூமர் வராது, இவர் ஹியூமர் கத்துக்கிட்டாரு. அப்ப சக போட்டியாளனுக்கு எதெல்லாம் வராதோ அதெல்லாம் தன்னை வடிவமைத்துக் கொண்டு ஜெயிச்சார் இல்லையா? அதே மாதிரி அரசியலும் ஜெயிப்பார்.
இந்த கொடியில ஸ்டார்லாம் இருக்கே, அது
அது வந்து என்னன்னா, கொடியை பொறுத்தவரை மேல சிகப்பு, சிகப்பு என்பது செவ்வாயை குறிக்கும். செவ்வாய் என்பது ஜொலிக்கும் திறன்.
ஓகே
அவருக்கு சந்திரமங்கலா யோகம் இருக்கு. இதே வந்து ரஜினி சார் வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரசியல்ல என்ட்ரி கார்டே இல்லை, சினிமாவில் எண்டு கார்டே இல்லை.
ஓகே
அதான் ரஜினி சார். காரணம் என்ன, அவருக்கு சந்திரமங்கலா யோகம் ஒரு நடிகனாக ஜொலிக்க வச்சுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி விஜயை பொறுத்தவரை சந்திரமங்கலா யோகம் அவர் எடுத்துக்கொண்ட துறையில் அவரை ஜெயிக்க வைக்கும். முதல்ல வந்து சினிமாவில் ஜெயிக்க வச்சது, இப்போ அரசியலில் ஜெயிக்க வைக்கும். அதே மாதிரி அந்த சந்திரமங்கல யோகத்தை குறிக்கிறதுக்காக தான் மேலே வந்து சிகப்பு, கீழேயும் சிகப்பு, நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவருக்கு வந்து குருபலம், ஓட்டு அரசியலுக்கு வந்து குருபலம் வேணும். இப்போ கடகராசிக்கு கோச்சாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோச்சாரத்தில் 11ஆம் இடத்துல குரு போறார்.
ஓகே
அதனால தான் அந்த குருவை கனெக்ட் பண்ணி அவருக்கு அந்த குரு ஓட்டு அரசியல் வேணுங்கிறதால நடுவில் மஞ்சளை வச்சது.
ஓகே.
மஞ்சளை வச்சாரா, அதுக்கப்புறம் சனி பலன்னு வேணும். சனி பலங்கிறது இப்போ திமுகவுடைய கொடியோட நிறம் என்ன, மேலே கருப்பு இருக்கா?
ஆமாம்.
ஏடிஎம்கேயோட கொடி மேலே கருப்பு, கருப்பு ஏதாவது ஒரு விதத்தில் சம்மந்தப்படணும், சனீஸ்வர பகவான் சம்மந்தப்படணும். ஆனால் அது தோஷமாகவும் போயிடக்கூடாது. ஏன்னா இவருக்கு சந்திரமங்களா யோகம் தான், நேரடி சனி பலம் இல்லை. சனீஸ்வர பகவான் அஸ்தமனமாகி ராஜயோகத்தை கொடுக்குறாரு. அதனால என்ன பண்ணார், யானை வடிவமாக கொடுத்துட்டாரு. யானை கருப்பு இல்லையா?
யானை கருப்பா கொடுத்துட்டாரு. சந்திரமங்கலா நாயகியா யானையை கொண்டாந்து எங்க வச்சுட்டாரு? மஞ்சள்ல வச்சுட்டாரு. கரெக்டா டிசைன் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
மஞ்சள்ல வைக்கும்போது அவருக்கு நேரடியாக ஓட்டு அரசியல் இல்லை என்றாலும் மறைமுகமாக ஓட்டு அரசியல் வந்துடும். குரு அவயோகி ஆனாலும் அவயோகியாக ஜெயிச்சிருவாங்க. அது ஒரு பலத்தை கொடுத்துட்டாரு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதுல வந்து ஒரு பூ கொடுத்துருக்காரு. அதுக்கு பேர் வாகை மலர்னு சொல்றது. வாகை மலருடைய அர்த்தம் என்னன்னா, எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க வந்து ஈடுபட்டாலும் அந்த விஷயத்துல உங்களுடைய கொள்கைகளை சரியாக சொல்லி வெற்றி வாகை சூடக்கூடிய திறன் பெற்றது வாகை மலர்.
அதற்கு நெகட்டிவான வைப்லாம் இல்லை.
நெகட்டிவ் வைபே இல்லை, பாசிட்டிவ் வைப்.
ஓகே
அது பாசிட்டிவ் வைப் எப்படின்னா போராடி ஜெயிக்கிற வைப்.
ஓகே.
எத்தனை போராட்டம் இருந்தாலும் போராடி ஜெயிக்கிற வைப்பு. அந்த போராடி ஜெயிக்கிற வைப்புல சுத்தி நட்சத்திரங்கள். அதாவது இவர் ஏற்கனவே சந்திராஸ்தமா, சந்திரன் என்பது மறைமுகமாக யோகத்தை கொடுக்கிறாரா, சந்திராஸ்தம யோகத்தை கொடுக்கிறாரா, அதுல நட்சத்திரங்களாக அவருடைய தொண்டர்கள். அவர் அரசியல் காரணங்கள் எதை வேணாலும் சொல்லலாம், ஆனா ஜோசிய காரணம் இதுதான். அப்ப அவர் கண்டிப்பா பார்த்து யாரோ வழிகாட்டி தான் செய்யறாங்க.
இந்த ஜோசியக்காரங்கெல்லாம் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஓகே
மிக சரியாக செஞ்சிருக்காங்க. அதுல ஒரு துளி கூட தவறு இல்லை, எல்லாமே சரியா செஞ்சிருக்காங்க. யானை பிளிற மாதிரி கொடுத்தது வரை சரி, அதுல ஒரு துளி கூட தவறு இல்லை.
ஓகே. இல்லை ஒரு சாதாரண யானை போட்டிருந்தா என்ன பயன்? இல்லை வந்து பிளிரக்கூடிய யானை போட்டிருந்தா?
சாதாரண யானை போட்டிருந்தா இல்லை, சாதாரண யானை போட்டிருந்தா என்ன நடக்குன்னா, இப்ப சாதாரண யானை என்ன பண்ணும், சிலர்கிட்ட இந்த சிங்கத்துக்கிட்ட வந்து என்ன பண்ணும், தோத்து போயிடும், பயப்படும். பிளிர்ற யானை, மதம் கொண்ட யானை பிளிரும் இல்லையா, அப்படி காலை தூக்கிட்டு பிளிரும் போது அது சிங்கம் வந்தா என்ன, எந்த மிருகம் வந்தானா, அப்ப ராஜா அதுதான். யானை மதம் கொண்டு பிளிரும் போது, யானை போருக்கு போய் பிளிரும் போது சிங்கத்தையும் பார்த்து பயப்படாது, புலியையும் பார்த்து பயப்படாது, எந்த மிருகத்தையும் பயப்படாது. அப்ப அதுதான் ராஜா. அதை குறிக்கிறதுக்கு தான் அந்த யானை பிளிற மாதிரி போட்டது. நான் சொல்றது புரியுங்களா? அதுக்கு அப்ப அதுக்கு அர்த்தம் என்னன்னா, நான் வெற்றியாளன், என்னுடைய தொண்டர்கள் வெற்றியாளர்கள், என்னுடைய கட்சிக்காரர்கள் வெற்றியாளர்கள், என்னை பின்பற்றுவர்கள் வெற்றியாளர்கள், என் கொள்கைகள் சரியா இருக்கு, அதை நான் உணர்த்துறதுக்காக யானை போட்டிருக்கேன்.
ஓகே. முழுக்க முழுக்க கட்சி அவருடைய பெயர், கட்சி பெயர், கட்சியுடைய கொடி எல்லாமே வெற்றியை மையப்படுத்தி.
வெற்றியை மையப்படுத்தி தான் எல்லாமே பண்ணியிருக்காங்க. அது சரியாகவும் இருக்கு.
அவருடைய கட்சி தொடங்கின நேரம், இன்னைக்கு காலையில் ஒரு நேரத்தை குறிப்பிட்டு அந்த கொடியை அறிமுகப்படுத்துறது, இதெல்லாம் எதை குறிக்குது?
கட்சி தொடங்கிய நேரமாக இருக்கட்டும், இன்னைக்கு காலையில கொடியை அறிமுகப்படுத்திய நேரமாக இருக்கட்டும், எல்லாமே அவரோட ஜனன ஜாதகத்துல சனீஸ்வர பகவான் ஆளுமையாக இருக்கிறார். அவரை கனெக்ட் பண்ணி தான், அவர் தான் நிலைப்பு தன்மை. அதே மாதிரி செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஜொலிக்கும் தன்மை, இது எல்லாமே கனெக்ட் பண்ணி தான் அவர் செஞ்சிருக்காரு. அதே மாதிரி சனீஸ்வர பகவானுக்கும் மாந்தி, சனீஸ்வரோட புள்ள மாந்தி, அவரோட ஜனன ஜாதகத்துல சனி மாந்தி சேர்க்கை. சனி மாந்தி சேர்க்கை இருந்தால் ஒரு மனுஷனை வீழ்ச்சி அடையும். ஆனா சனி மாந்தி சேர்க்கை இவருக்கு வளர்ச்சி பாதையில இருக்கு. அதனாலதான் குளிகை நேரத்துல காலையில 9 to 10 குளிகை நேரத்துல வெளியிடுறாரு.
ஓகே.
இது என்னென்ன ஸ்பெஷல்னா, ஒரு பக்கம் புதன் வக்ரம் இன்று, ஒரு பக்கம் அவர் பிறந்த தேதி 22, அது 8ங்கிறதும் வந்து அவருடைய சனி பலத்தை குறிக்கிறது. அதே மாதிரி புதன் வக்ர நேரத்துல குறிக்குது. அதே மாதிரி குரு யோக நேரத்தை குறிக்குது. அதே மாதிரி வந்து சனீஸ்வர பகவான் அஸ்தமத்து சனியில வக்ர யோகத்தை குறிக்குது. இப்படி எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி தான் செஞ்சிருக்காங்க. திருதியை திதியில சந்திராஷ்டம நேரத்தில் அவருக்கு பூசை வச்சது சந்திராஷ்டமம். இன்னைக்கு சந்திராஷ்டம யோகத்தை கொடுக்குறாங்க.
ஓகே
அதே மாதிரி வந்து குளிகை நேரத்தில் இவர் செய்யறதால என்ன பண்ணா, குளிகை முழு பலத்தை மாந்தி ஈஸ்வராக அவருக்கு கொடுத்து ஒவ்வொரு முறையும் இதை மாதிரி பண்ண வச்சு ஜெயிக்க வச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் அவர் பண்ணியிருக்காரு.
ஓகே. இப்போ நீங்கள் குறிப்பிடும்போது சொன்னீங்க போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு திறன் வந்து அவருக்கு இருக்குது அப்படின்னீங்க. இந்த அரசியல் எதிர்காலம் அப்படிங்கிறது அவருக்கு போராட்டத்தோடு தான் இருக்குமா, இல்லை வந்து அவர் தமிழ்நாட்டுடைய முதல்வர் ஆவதுக்கான இதெல்லாம் வந்து இந்த பின்புலங்களை நீங்கள் பார்க்கும்போது, ஆன்மீகத்தில் இருக்கிற பின்புலங்களை பார்க்கும்போது எப்படி இருக்கு?
பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் என்பது எளிதல்ல. அவர் சினிமாவில் சாதித்ததை விட, புரியுதுங்களா, அரசியலுக்கு அவர் வந்தது சரிதான், அரசியலை சாதிக்கவும் முடியும். ஆனால் சினிமாவில் ஒரு மடங்கு போராடினா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மடங்கு போராடணும். அது அவருக்கும் தெரியும். போராடி தான் வெற்றி பெறுவார். அந்த வாகை மலரும் அதை தான் சொல்லுது, அவரோட ஜாதகமும் அதை தான் சொல்லுது. ஆனால் போராடி வெற்றி பெறுவார், ஈஸியாக வெற்றி பெற முடியாது. அரசியல் களத்தில் பயங்கரமாக வந்து கேம் ஆடுவாங்க, பயங்கரமாக கவுத்து போட்டு விளையாடுவாங்க. அது ரொம்ப ஒரு டஃப்பான கேம். அது அந்த கேமில் நம்ம விளையாட வந்து கண்டிப்பாக தயாராக இருக்கணுங்கிற திறனோட தான் அவர் வராரு. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த நிமிஷம் வரைக்கும் நான் முதல்ல இருந்து அரசியலுக்கு விஜய் வருவார் அப்படின்னு வந்து நான் அதில் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு உதாரணம் சொல்லட்டுங்களா? 2 நாளைக்கு முன்னாடி விஜயகாந்த் வீட்டுக்கு எதற்கு போனார்? அதுவும் அரசியல் தான். அவரோட ஆசி பெறறதுக்கு அந்த விஜயகாந்தை வந்து மதிக்கலன்னு இவங்கெல்லாம் சொன்னதுக்காக 2 நாளைக்கு முன்னாடி கட்சியே கொடியை வெளியிடுற இன்னைக்கு 2 நாளைக்கு முன்னாடி விஜயகாந்த் வீட்டுக்கு போய் விஜயகாந்த் கிட்ட ஆசி வாங்கிட்டு பிரேமலதா மேடம்லாம் பார்த்துட்டு எதுக்கு வந்தார்?
ஓகே.
அது ஒரு அரசியல். இன்னொரு சூட்சம் உங்களுக்கு சொல்லித்தரேன். எப்படின்னா, எம்ஜிஆர் வந்து இறந்து போயிட்டாரு. எம்ஜிஆர் இறந்தப்போ வந்து அந்த இராணுவ வண்டியில் எம்ஜிஆருடைய உடலை எடுத்து போகிறாங்க. அப்போ வந்து ஜெயலலிதா மேடம் அதில் ஏறுறாங்க. ஏறும்போது தள்ளி விட்டுட்டாங்க. தள்ளி விட்ட உடனே அவருடைய அரசியல் ஆசை அவருக்கு ஏற்கனவே இருக்குது, அரசியலில் வர முடியும். ஆனால் அப்போ இருந்த அரசியல் சூழலில் தலைவர்கள்லாம் பண்ண நிறைய டார்ச்சரில் அந்த அரசியல் கட்சியில் இருக்கிற ஆட்கள்லாம் பண்ணும்போது இவங்க ரொம்ப டிப்ரெஷன் ஆகி நம்ம அவ்வளோதான் அப்படின்னு பயந்துட்டு இருக்கிற சூழலில் இவங்க தள்ளி விட்டோடனே அவருடைய ஜாதகத்தில் இருந்த சனியானவர் விழித்து கொண்டார். எப்போ நீங்கள் என்னை தள்ளி விட்டீங்களா, நான் கட்சியில் இணைஞ்சி கட்சியை கைப்பற்றி நான் ஜெயிச்சே தீர்வேன் அப்படின்னு முடிவெடுத்து ஜெயலலிதா மேடம் வளர்ந்தாங்க. அதே போல கட்சியை ஆரம்பிக்கிறேன். ஒரு இருங்க,
இல்லை அதில் சனி விழித்து கொண்டாரா, இல்லை அதில் வந்து ஒரு சிம்பதி?
சனி விழித்து கொண்டாரு. அவங்களுக்கு அந்த சனி விழித்து கொண்டாருன்னா இவங்களுக்கு அந்த உணர்வு தோன்றிவிடும். இப்போ வந்து ஆந்திர அரசியலில் வந்து பவன் கல்யாணம் ஜெயிச்சே ஆவண்டா, உன்னை நான் வீழ்த்தியே ஆவண்டான்னு சொல்லிட்டு ஜெயிச்சார் தெரியுங்களா? பார்த்தீங்களா ஒரு பேட்டியை பார்த்தீங்களா நீங்கள்? ஜெகன்மோகன் ரெட்டி உன்னை நான் வீழ்த்திட்டு நான் வந்தே தீருன்னு, அதே மாதிரி எல்லாரையும் நான் வீழ்த்திட்டு நான் வருவேன் அப்படின்னு ஜெயலலிதா மேடம்க்கு அந்த சனி விழித்து கொண்டு அந்த உணர்வை கொடுத்தார். அதன் மூலியமா அவங்க அரசியலில் வந்தே தீர்ந்தாங்க. அதே போல விஜய்க்கு அவர் வந்து கன்னி லக்னம், லக்னத்துக்கு 12ஆம் இடங்கிறது ஒரு மனிதனுடைய ஆசையை குறிக்கும் எங்க ஜோதிடத்துல. அந்த 12ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறார். சூரியன் என்பது அதிகார ஆசை.
அந்த அதிகார ஆசை என்பது அவருக்கு பிறவியில இருக்கு. அவருக்கு அரசியல் வரணுன்ற எண்ணம்லாம் இருக்கு. ஆனால் வரலாமா, வந்துருவோம் வந்துருவோம் அதுக்கான கால நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தார். நேராக விஜயகாந்தோட இறப்புக்கு போறாரு. விஜயகாந்த் இறப்புக்கு போகும்போது செருப்பு வீசினாங்களா? செருப்பு வீசினோடனே இவருக்கு அந்த அந்த சனியானப்பட்டவர் விழித்து கொண்டார். விழித்துக்கிட்டு என்ன பண்ணாரு? இனி கட்சி தொடங்கியதான் ஆகணும்னு உடனே கட்சி அறிவிச்சாரா?
இதை ரெண்டையும் நீங்கள் கனெக்ட் பண்ணுறீங்க.
ஆமா, இது உண்மையதான், அப்படிதான் நடக்கும்.
மறைந்த முதல்வர் ஓகே,
நீங்களா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஆசை இருக்குன்னா அந்த ஆசை ஆசையாவே இருக்கும். அதற்கான சில வேலைகள் பார்ப்பீங்க. ஆனால் அது நடத்தலாமா நடத்த வேணாம்னு யோசிச்சுட்டு இருக்கிற நேரத்தில் உங்களுக்கு ஒரு அவமானத்தை நிகழும் போது அந்த சனியானப்படவர் விழித்து கொண்டு ஜெயிச்சே ஆகணுங்கிற போராட்ட குணத்தை கொடுப்பார். அதை தான் அவங்க ரெண்டு பேருக்கும் கொடுத்தாங்க. ஜெயலலிதாக்கு எப்படி விழித்துக்கிட்டு அரசியல் என்ட்ரி கொடுத்தாங்களோ அதே மாதிரி விஜய் விழித்து கொண்டு அரசியல் என்ட்ரி கொடுத்துட்டாரு. இப்ப கூட ஏன் போய் விஜயகாந்த் வீட்டுக்கு ஏன் போகணும்? 2 நாளுக்கு கூட ஏன் போகணும் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. கட்சி கொடி இன்னைக்கு அறிவிக்க போறாருங்க, 2 நாளுக்கு கூட ஏங்க போனாரு? அதோட காரணம் என்னன்னா, அரசியலில் நான் எல்லாருக்கும் பொதுவானவன், அரவணைக்கிறேன், அரசியல் தளத்துக்கு வரேன், எல்லாரையும் அரவணைக்கிறேன். அவர் வந்து எனக்கு அண்ணனாக இருந்து சினிமாவில் வந்து என்னை வளர்த்துறதுக்கு துணையாக இருந்தார், அவர்கிட்ட நான் ஆசி வாங்க போறேன்னு வாங்கினாரு. அது ஒரு அரசியல் பார்வை.
ஒரு மரியாதை நிமித்தம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
இதை சரியாக வழிகாட்டுகிறார்கள்.
இன்னொன்று, இந்த கோட் படத்தில் ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக விஜயகாந்த் வர்றாரு, அது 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 சம்மந்தமாகவும் பேசினதா.
இல்லை, இது எல்லாங்க ஒன்னே ஒன்று தாங்க. விஜயகாந்தை வந்து இவர் வந்து செந்தூரபாண்டி படத்தில் அப்போல்லாம் இவர் ஒரு ஸ்டார் இல்லை. அந்த ஸ்டார் இல்லாத நேரத்தில் எஸ்ஏசி வந்து நிறையா விஜயோடைய அப்பா வந்து நிறைய படங்கள் எடுத்து கொடுத்து விஜயகாந்தை வளர்த்து விட்டார். அதனால் என் பையன் வளராமல் கஷ்டப்பட்டிருக்கான், எனக்கு ஒரு படம் பண்ணி கொடுத்தா அவருக்கு வந்து படம் பண்ணி கொடுத்து அதன் மூலியமாக ரசிகர்கள் நிறையா வந்து இவருக்கு வந்து ஒரு பிரேக் கிடச்சிது. அந்த நன்றி கடனை இவர் காட்டவே இல்லை, போய் விஜயகாந்தை பார்க்கவே இல்லை, விஜயகாந்த் பையனுக்கு கொடுக்கவே இல்லை அப்படின்ற ஒரு விமர்சனம் வந்து விஜய் மேலே வைக்கப்பட்டது. அதை வந்து முறியடிக்கிறதுக்காக என்ன பண்ணார்னா இறப்புக்கு போனாரு. அதுக்கப்புறம் இப்போ கோட் படத்தில் இப்போ அரசியல் கொண்டாரு, எல்லாத்தையும் அரவணைச்சு தான் போய் ஆகணும். விமர்சனங்கள் எது எதெல்லாம் ஃபர்ஸ்ட் நம்மளுடைய குறைகள் எது எதெல்லாம் இருக்குன்னு எழுதி வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் மைனஸ் பண்ணி ஆகணும். அதை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அரசியலுக்கு சரியா வந்துட்டு இருக்காரு. அவரை நீங்க ஏப்ப சாப்பியா நினைச்சிடக்கூடாது. அவர் சரியான தளத்துல சரியா வந்துட்டு இருக்காரு. அதை இன்னமும் வந்து சரியா போவார். அதை வந்து அவர்கிட்ட என்ன ஒரு அவரோட வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து நாளைக்கு முதல்வர் ஆயிடுவாரு, பிரதமர் ஆயிடுவார், அந்த கேட்டகரிலாம் அப்புறம். ஆனால் அவர் அரசியல் கட்சியாக இருப்பார். பாலு கல்யாண் எப்படி வந்து அவருடைய கட்சி வந்து எப்படி ஆந்திர அரசியலில் ஒரு மாற்றத்தை கொடுத்ததோ அதே போல விஜயுடைய அரசியல் வருகை, விஜயுடைய அரசியல் கட்சி தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதுல வந்து அந்த மஞ்சள்னு சொல்றோம் இல்லையா, அவர் குருங்கிறது தான் ஓட்டு அரசியல். அது வந்து அவருக்கு அவயோகியா இருக்கிறதால அதுல குருமார்களா யார் யாரெல்லாம் சேர்த்துக்கிறாரு, யார் யார் வழிகளை பின்பற்றாரு, அதன் மூலியமாக தொண்டர்களை எப்படி வழி நடத்துறாரு, அதனுடைய கொள்கைகள் கோட்பாடுகள் என்ன அப்படிங்கிறதை பொறுத்து அவருடைய வெற்றி எந்த அளவுக்கு அதிகமா இருக்குன்னு நம்ம நிர்ணயிக்க முடியும்.
நான் என்னோட எளிமையான கேள்வி, அவர் ஆட்சி கட்டில் அமரக்கூடிய யோகம் இருக்கா இல்லையா?
அவருடைய ஜாதகத்துல குரு பலம் அதிகமான ஆட்சி கட்டிலில் அமர்வதற்கு வாய்ப்பு உண்டு.
ஓகே,
அந்த குரு பலத்தை அதிகப்படுத்தணும். குரு தான் ஓட்டு அரசியல். குரு பலத்தை அதிகப்படுத்தி குருமாரா நல்லவர்களை எடுத்துக்கொண்டு நல்ல கொள்கைகளை கொண்டு போய் சேர்த்து தொண்டர்களையும் மக்களையும் வழி நடத்தி கொண்டு வந்து ஆட்சி கட்டில் அமர்வதற்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே. இப்போ நீங்கள் இது மாதிரியான ஜோதிடங்கள், நீங்கள் சொன்ன ஜோதிடங்கள்ல எதெல்லாம் வந்து நான் சொன்ன நடந்துச்சு அப்படின்னு
விஜயோடைய அரசியல் வருகை சொன்ன அரசியல் வருகை நடந்துச்சு. இப்போ வந்து சமீபத்தில் வந்து மோடி ஐயா ஆட்சிக்கு வருவார், அதே மாதிரி வந்து தொங்கு பார்லிமெண்ட் தான் அமையும், 30லேருந்து 40 சீட்டு பத்தாது அப்படின்னு அக்யூரேட்டாக சொன்ன ஒரே ஜோசியர் இந்தியாவிலே நான் தான். அது ஒரு ஆமாம் சொன்ன மாதிரி அப்படியே இருந்துச்சு.
சொன்ன மாதிரியே நீங்கள் சொன்ன மாதிரி நடந்துச்சு. ஓகே
இந்தியாவிலேயே, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவிலேயே அக்யூரேட்டாக சொன்னது நான் தான்.
ஓகே
கரெக்டாக 32 சீட்டு அவருக்கு பத்தலை, அது மாதிரி அக்யூரேட்டாக நம்ம சொன்னோம். அதே மாதிரி தான் விஜயோட அரசியல் அப்பையிலேருந்து விஜய் அரசியலுக்கு வருவார், அவர் நல்லவர் அல்ல வல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு நான்
ஓகே. நீங்கள் விஜயோடைய ஆதரவாளர்.
விஜயோட ஃபேன் இல்லை, நான் யாரோட ஃபேனும் இல்லை, எந்த ஃபேன் விஜயோ அஜித்தோ எந்த ஃபேனும் இல்லை.
ஓகே
நான் ஒரு அஸ்ட்ராலஜர். அஸ்ட்ராலஜி என்பது ஒரு வானியல் கணக்கு இருக்கு இல்லையா, அந்த வானியல் கணக்கு மழை வருமா வெயில் அடிக்குமான்னு சொல்றது. இது வாழ்வியல் கணக்கு. நீங்க பிறந்த நேரத்தில் அவங்க கோள்கள்னு சொல்லுவாங்க, நாங்கள் கிரகங்கள்னு சொல்லுவோம். அதை வைத்து கணக்கு போடுற ஒரு கணக்கு சயின்ஸ்.
ஓகே.
இது வந்து எல்லாருக்கும் உடையது. ஒரு முஸ்லீமாக இருந்தால் அவருக்கு,
நீங்கள் பார்க்கக்கூடியது வாழ்வியல் ஜோதிடம்.
ஆமாம் வாழ்வியல் ஜோதிடம் அது எல்லாருக்குமானது. முஸ்லீம்ஸ்க்கு நான் ஜாதகம் பார்க்குறேன், கிறிஸ்தவருக்கு நான் பார்க்குறேன், சமணனுக்கு பார்க்குறேன், ஒரு கண்ணு குடிக்கு நான் ஜாதகம் பார்க்குறேன். உயிர்மை நேயம் அவர்கள் பிறந்த நேரத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம கணக்கிடுறோம். அந்த கணக்கை சரியாக போட்டு சொல்கிறோம், அவ்வளோதான். இது வெறும் கணக்கு தான், இது வெறும் சயின்ஸாக நீங்கள் பார்க்கணும்.
ஓகே
ஜோசியத்தை வந்து மூட நம்பிக்கையாக எடுத்துகிட்டு போகிறதில்ல, இது ஒரு சயின்ஸாக பார்க்கணும். அதாவது உடல் நலம் பாதிக்கப்பட்டவன் என்ன மருத்துவரை சந்திக்கிறான், அதே மாதிரி வந்து கிரக நிலைகள் இது பண்ணும், ஜோசியரை சந்திச்சு எனக்கு என்னப்பா நடக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி கணக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து செயல்பட்டுக்கிறோம், அவ்வளோதான். மற்றபடி இது வந்து நீங்கள் வந்து ஒரு மூட நம்பிக்கையாக எடுத்துகிட்டு போகவே கூடாது. இதை வந்து ஒரு சயின்ஸாக எடுத்துக்கணும், அவ்வளோதான்.
ஓகே. மிக்க நன்றி உங்களோட நேரத்தை கொடுத்து பல ஆன்மீக தகவல்கள், அதாவது வந்து விஜயுடைய கட்சி கொடியில் இருக்கக்கூடிய ஆன்மீக பின்புலங்கள், அவருடைய யோகம் சார்ந்த விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.